பணம் வரும் சூட்சமம் என்ன அப்படின்னு ஐயா அவர்கள் எனக்கு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த பணம் வரும் சூட்சமத்தை எத்தனையோ விதிமுறைகள்லாம் இருக்குது ஜோதிடத்தில். ஜோதிடத்தினுடைய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பாடல்கள் கொண்டது. பதினெட்டு சித்தர்களும் அது ரிஷிகளும் முனிவர்களும் இதெல்லாம் வந்து ஏற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது வாய்ப்போக்காக சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. ஆக உங்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஜாதக அலங்காரம் அப்படிங்கிற புக்கு வச்சுருப்பீங்க. அப்படி அந்த புக்கு இல்லைன்னா கூட இருக்க வேண்டிய கேட்டு வாங்கி பாருங்கள். அந்த ஜாதக அலங்காரம் புக்கில் அஞ்சாவது பாடலில் போட்டிருக்கும், ஐந்தாவது பாடல்லையே போட்டிருக்குது. நம்மளது முன்னோர்கள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சுலோகங்களை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த வகையில் பாரம்பரியம் மிக்க இந்த ஜோதிட கலையில் பணம் வரக்கூடிய ஒரு பார்ட்டு மட்டும் எடுத்து பார்த்தோமாக்க நிறைய விதிமுறைகள் இருக்குது. அதில் ஒரு விதிமுறை மட்டும் இந்த இடத்துல குறிப்பிட்றேன், என்னுடைய அனுபவத்துக்கு ஒத்து வரக்கூடிய விதிமுறை என்னன்னு பார்த்தாக்க, அதே வந்து பீம கவியில் கூட சொல்லியிருக்குது, நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடலில் சொல்லியிருக்குது. ஆட்சியோட உச்சம், ஆட்சியோட உச்சம் கேந்திரம் அம்புலி பவன் சுங்கன் தாட்சணையோடு இருக்க தனமுடன் மெத்தை வீடாம் அப்படின்னு சொல்லுது. அது எந்தெந்த கிரகத்தை அவர் மென்ஷன் பண்ணுறாருனாக்க, அம்புலி பௌமன் சுங்கன், அம்புலின்னா சந்திரன், பௌமன் அப்படின்னாக்க அதே மாதிரி சுங்கன் அப்படின்னாக்க சுக்கிரன், பௌமன்னா செவ்வாய். அப்போ சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூணு கிரகம் ஒரு ஜாதகத்தில் ஆட்சி, உச்சம், கேந்திரம், கோணம் ஏறி இருந்தால் பெரும் புகழ் அடைவான் அப்படின்னு வியம கவியில் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடலே சொல்லிருக்குது. அப்போ இதுக்கு என்ன காரணம்னா, அம்புலின்னாக்க சுகாதிபதி, மண்ணுக்கும் மனைக்கும் அதிபதி, நாலாம் அதிபதிங்கிறதுனாலையும், பௌமன்னா செவ்வாய், மண்ணுக்கும் மனைக்கும் அதிபதி, லக்கினாதிபதி. ஒரு ஜாதகத்தில் லக்கினாதிபதி பலம் பெறணும். லக்கினாதிபதி பலம் பெறாவிட்டால் நீ எந்த ராஜயோகம் இருந்தாலும் செயல்படாது. பஞ்சமகா புரோச யோகம் இருந்தாலும் சரி, குருச்சந்திர யோகம் இருந்தாலும் சரி, ஆக கஜகேசரி யோகம் இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் லக்கினம் பலமாக இருக்கணும், லக்கினாதிபதியும் பலமாக இருக்கணும். அப்போ அந்த செவ்வாய்ங்கிறது காலப்புருஷனுக்கு லக்கினாதிபதி, அவர் பலம் பெற வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துகிறார். அடுத்து சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி, தனாதிபதி, சுகத்துக்கு அதிபதி, ஆடம்பரத்துக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ இந்த மூணு கிரகம் வலிமையாக இருக்கணும், ஆட்சி உச்ச கேந்திர கோணம் ஏறணும்னு அவர் வலியுறுத்தி சொல்கிறார். இப்போது அதே போல் தான் நான் இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் இது கிரகங்களுடைய வலிமை தரக்கூடிய அமைப்பு. பாவத்தில் வச்சு பார்த்தீங்களாக்க பணம் தரக்கூடிய பாவம் எது? ரெண்டாம் பாவம்.
லாபத்தை கொடுக்கக்கூடிய பாவம் எது? பதினொன்றாம் பாவம். உங்களுடைய அடுத்தது அஞ்சாம் பாவம், உன்னுடைய ஊழ்வினை முன்வினை கர்மா தர்றது அஞ்சாம் பாவம். அப்போ இந்த மூணும் தொடர்பு இருந்தால் அவன் பெரும் பணம், பெரும் புகழ், பெரும் செல்வாக்கு, பெரும் பதவி அடைவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பதினொன்றாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் கேந்திர கோணம் ஏறி ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்திருந்தாலும் பார்த்தாலும் அந்த ஜாதகம் பெரும் கோட்டீஸ்வரன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு ஏதாவது உதாரணம் உண்டா, அதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தோமாக்க, இப்போ உதாரண ஜாதகமாக ஒரு ரெண்டு மூணு ஜாதகத்தை சொல்லி நிறைவு பண்ணுறேன். இதில் வந்து முதல்ல நான் சொல்கிறது முகேஷ் அம்பானி ஜாதகம். வேணா தேவைப்பட்டால் குறிச்சிக்கிங்க, அல்லது உங்கள்கிட்ட கூட இந்த ஜாதகம் இருக்கலாம். பத்தொம்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் பிஎம். பத்தொம்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஏழு மணி ஐம்பத்தி மூணு பிஎம், ஏடன் நாட்டில் பிறந்தவர். இவருடைய ஜாதகம் முழுசும் சொல்கிறத விட நம்ம புஷ்கர நாமத்தில் இருக்கக்கூடிய சில கிரகங்களை மட்டும் சொல்லி அதுக்கான உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ இவருடைய ஜாதகத்தில் லக்கணம் விருச்சிக லக்கணம், லக்கணம் விருச்சிக லக்கணம், விசாகம் நாளில், அதாவது புஷ்கர நாமத்தில் இருக்குது. புஷ்கர நாமம்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். விசாகம் நாளில் லக்கண புள்ளி, லக்கண புள்ளி விசாகம் நாலு. அடுத்தது அவருக்கு குரு ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பத்தாம் இடத்துல உக்காந்து உத்தரம் ஒன்னில் இருக்குது, புஷ்கர நவாம்சம். அடுத்தது பார்த்தோமாக்க இந்த ரெண்டுமே இவருக்கு மிகுந்த பலமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல புஷ்கர நவாம்சம் வாங்கியிருக்குது. அதே மாதிரி பதினொன்றாம் அதிபதி புதன் மேசத்தில் சூரியன் உச்சத்தோடு சேர்ந்து இருக்குது, குரு பார்வையில் இருக்குது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு அஞ்சாம் அதிபதியும் அவரே, ரெண்டாம் அதிபதியும் குருவே. அவர் வந்து பத்தாம் இடத்துல புஷ்கர நவாம்சத்தை உக்காந்து அந்த பதினொன்றாம் இடத்தையும் பதினொன்றாம் அதிபதியை புதனை பார்வை செய்கிறதுனால மிகப்பெரிய கோட்டீஸ்வரராக இருக்கார். இவருடைய அமைப்பு உங்களுக்கு நல்லா தெரியும், எந்த அளவுக்கு பெரிய கோட்டீஸ்வரர், மகாலட்சுமியின் மைந்தன் அப்படின்னு பாரா பாராட்டப்படக்கூடியவர் இவர். இப்படிப்பட்ட ஜாதகம் இந்த பதினொன்று ரெண்டு அஞ்சு மூணு கரெக்டாக கனெக்ஷன் ஆகிருக்குது. எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் லக்கின புள்ளி ந புஷ்கரநாமசம், லக்கணாதிபதி புஷ்கரநாமசம், சந்திரன் புஷ்கரநாமசம், சந்திரனுடைய வீட்டதிபதி புஷ்கரநாமசம், இந்த நாலும் அமைஞ்சிட்டா உலக கோட்டீஸ்வரன் ஒரு ஒருத்தர் அப்படின்னு அடித்து நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அப்போ இந்த ஒரு ஜாதகத்துக்கு மட்டும் இல்லாமல் இல்லை என்ஆர் நாராயணமூர்த்தி அப்படிங்கிறது தன் சுய உழைப்பால் தன் சுய உழைப்பால் முன்னுக்கு வந்தவர், பல கோடிக்கணக்கான ச சம்பாதிச்சு உலக புகழ் பெற்றவர் என்ஆர் நாராயணமூர்த்தி. அது அவர் வந்து சிஇஓ அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் பிறந்தது இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு அஞ்சு மணி அஞ்சு நிமிஷம் பிஎம்.
மைசூரில் பிறந்தார். அதாவது சிட்லக்கட்டா அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். அவர் பிஇ முடித்தவார், கான்பூரில் எம்டெக் பண்ணார், எல்லாம் செஞ்சார். அவர் வரலாறுலாம் உங்களுக்கே தெரியும். அப்போ இதில் நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இவருக்கு மகர லக்கினம், லக்கின புள்ளி உத்திராடம் நாலு, சந்திரன் ரிஷபத்தில் கார்த்திகை நாலு, லக்கினாதிபதி சனி பூசம் ரெண்டு, லாபாதிபதி செவ்வாய் அஸ்தம் ரெண்டு. இந்த நாலு கிரகம் முக்கியமான கிரகமே புஷ்கர பாதத்தில் இருக்குது. இப்போ இந்த மகர லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சனி போய் இவருடைய ஜாதகத்தில் லக்கணாதிபதி புஷ்கர நவாம்சம், அது மிகுந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பு. அது ஏழாம் இடத்துல புதனோட சேர்ந்து இருக்குது, பாக்கியாதிபதியோடு சேர்ந்து இருக்குது. அப்போ சனி கேந்திரம் ஏறிடுச்சு லக்கணாதிபதி. அப்போ பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் பாக்கியத்தில் இருக்குது, அது சுக்கிரனோட சேர்ந்து நிற்கிது அப்படிங்கிறது இதில் விசேஷமான அமைப்பு. ஏன்னா அஞ்சு கூடிய சுக்கிரன், பதினொன்று கூடிய செவ்வாய், ரெண்டு கூடிய சனி பார்வையில் இருக்குது. கடகத்திலிருந்து சனி பார்க்குது செவ்வாயும் சுக்கிரனையும். அப்போ ரெண்டு பதினொன்று அஞ்சு சேர்ந்து போச்சு, தொடர்பாய் போச்சு. அப்போ இவர் உலக புகழ் பெற்ற கோட்டீஸ்வரர். அதுவும் இவருக்கு வந்து மகர லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் தான் திசை நடத்தும் போது தொழில் தொடங்கினார், சுயமான முறையில் தொழில் தொடங்கினார். இவர் இன்னும் பெரிய பாரம்பரிய பணக்காரர் கிடையாது, மிடில் கிளாஸ் தான். அந்த குரு திசை பத்தாம் இடத்துலேருந்து திசை நடத்துறது. அந்த வீட்டு அதிபதி சுக்கிரனும் அந்த குரு நின்ற நட்சத்திராதி செவ்வாயும் சேர்ந்து பாக்கியத்தில் உக்காந்ததுனால அந்த குரு திசையிலேருந்து எண்பத்தி ஆறுலேருந்து படிப்படியே படிப்படியே முன்னேற்றம் வந்து இன்ற அளவும் மிகப்பெரிய கோட்டீஸ்வரராக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இவரெல்லாம் கொஞ்சம் வெளியில் இருக்கிறாருங்க, நம்மளுக்கு தெரிஞ்சாலாம் ஒன்று சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்ச ஆள், தெரிஞ்ச மனிதர், மாமனிதர், கலைஞர், அவருடைய ஜாதகத்தை சொல்லலாமா? மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, மூணு ஆறு இருபத்தி நாலு, ஒன்பது மணி முப்பது நிமிஷம் காலையில் பிறந்தது திருக்குவளை. இவருடைய லக்கணம் எல்லாத்துக்கும் தெரியும், கடக லக்கணம். நாலில் சனி உச்சம், அஞ்சில் குரு, ஏழில் செவ்வாய் உச்சம். இந்த அமைப்பெல்லாம் நல்ல ஒரு யோகமான கிரகம். எந்த ஒரு ஜாதகத்துலேயும் லக்கணத்தையோ லக்கணாதிபதியோ குரு பார்த்தாவே அவங்க என்னைக்குனாலும் முன்னுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிடலாம். இவருக்கு லக்கணம் புள்ளி பூச ரெண்டு, புஷ்கர நவாம்சம். அடுத்தது சுக்கிரன் புனர்பூச ரெண்டு, புஷ்கர நவாம்சம். இந்த புஷ்கர நவாம்சத்தில் ரெண்டு கிரகம் வலிமை வாங்கிறது மட்டும் இல்லாமல் அஞ்சாம் இடத்துலேருந்து குரு லக்கணத்தை பார்க்குது. இந்த லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் ரெண்டாம் அதிபதி சூரியன் அந்த சந்திரனோட சேர்ந்து நிற்கிது. சூரியன் சந்திரன் லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்துல. அந்த ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல உக்காந்து அஞ்சு கூடிய செவ்வாய் உச்சமாகி மகரத்திலேருந்து நேராக பார்க்குது.
நாலாம் பார்வையாக பார்க்குது. அப்படி அதை பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில் அதாவது செவ்வாய் வந்து லக்கணத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குது. அப்போ அந்த ரெண்டு பதினொன்று அஞ்சு லிங்க் ஆகி போச்சு. அப்போ இவ்வளோ இவர் எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதுவும் குறிப்பாக இவருக்கு அந்த சனி திசை தான். சனி திசை ஏழு கூடிய திசை நாலாம் இடத்துல திசை நடத்தும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து முதலமைச்சர், ஆரம்பத்தில் மந்திரி, அதுக்கப்புறம் பொதுப்பணித்துறை, அதுக்கப்புறம் முதலமைச்சர், இப்படிலாம் வரிசையாக படிப்படியாக படிப்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து அவருக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தது அந்த சனி மகா திசை. அப்போ அந்த சனி உச்சம்பத்த சனி திசை நம்மளுக்கு அந்த யோகத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அடுத்தது வந்தக்கூடிய எண்பத்தி மூணுக்கு அப்புறம் கூட புதன் திசை தான் நடத்துது பதினேழு வருஷம். அந்த புதனும் கூட இந்த ஜாதகத்தை நம்பிக்கை மிக உன்னதமான நிலைக்கு கொடுத்த காரணமே லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தில் புதன், லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தில் புதன் இருந்து அந்த சனி உச்சம்பத்த சனி பார்த்ததுனால செவ்வாயும் சேர்ந்து பார்த்ததுனால அந்த யோகத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவருக்கு புதன் திசை மிகுந்த யோகத்தை கொடுத்தது, ஆயுள் நீடிப்பையும் கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அடுத்தபடியாக பார்த்தோமாக்க அம்மையார் ஜெயலலிதா, புரட்சி தலைவி ஜெயலலிதா அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னாக்க அவங்க இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, அது உங்களுக்கு தெரியும். இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் மத்தியானம் மைசூரில் பிறந்தாங்க. இவங்களுடைய லக்கணமானது மிதுன லக்கணம், ராசி சிம்ம ராசி, இது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ மிதுன லக்கணத்தில் இருக்கக்கூடிய லக்கண புள்ளி திருவாதிரை நாலு, புஷ்கர நவாம்சம். அந்த திருவாதிரை நாலில் இருந்து அந்த திருவாதிரைங்கிறது ராகுடைய நட்சத்திரம். அந்த ராகு அம்மையாருக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்திருக்குது லாபஸ்தானத்தில். அந்த ராகு திசை பதினெட்டு வருஷமும் கொடிகட்டி ஆண்டாங்க அப்படிங்கிறது வரலாற்று உண்மை. அந்த பதினெட்டு வருஷம் இந்த ராகு திசை மிகச்சிறப்பான யோகத்தை கொடுத்தது. அந்த ராகுவும் கூட பரணி நாளில் தான் இருந்தது, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தது. அந்த சுக்கிரன் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல உச்சம். அப்போ இந்த காரணம் மட்டும் இல்லாமல் அவங்கள ஏழாம் இடத்துல குரு பாதகாதிபதி தான், ஏழாம் இடத்துக்கு வரக்கூடாது, வந்த உடனே தான் அவருக்கு பாதிச்சது. அந்த ராகு திசை முடிஞ்சோடனே குரு திசை வந்தது. உங்களுக்கு பதவி வேணுமா பரலோகம் வேணுமான்னு கேட்டுச்சு. இல்லை, நான் இறந்தாலும் பதவியில் இருக்கும்போது தான் இறப்பேன் அப்படின்னு அந்த அம்மா இறந்ததுனால, அந்த சொன்னதுனால அந்த பதவியில் இருக்கும்போது பதவி வந்த உடனே பரலோகத்துக்கு பறந்துட்டார். அப்போ அந்த பாதகாதிபதி கேந்திரம் ஏறினால் அந்த திசை மிகுந்த பாதிப்பை கொடுக்கும். அப்போ அந்த குரு லக்கணத்தையும் பார்க்குது, சந்திரனை பார்க்குது. அந்த மிதுன லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சந்திரனை குரு பார்வை பெறுது. அது மட்டும் இல்லை, அந்த லக்கணத்துக்கு பதினொன்றாம் அதிபதி செவ்வாய், அந்த செவ்வாயும் லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து மூணாம் இடத்துல இருக்குது. அப்படி இருந்ததுனால தான் இந்த மாதிரி வரலாற்றில் ஒரு புகழ் பெற்றார் என்று சொல்லலாம். இது மாதிரி ஜாதகங்கள் நம்ம ஆய்வு செய்யும்போது நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி இந்த மூணும் புஷ்கர நாமத்திலேயோ அல்லது கேந்திர திரிகோணத்திலேயோ ஆட்சி உச்சமாகவோ இருந்தாலும் அல்லது அவங்க சேர்ந்து ஒரு இடத்துல இருந்தாலும் பார்த்தாலும் அந்த ஜாதகம் மிகுந்த புகழும் பெரும் பதவியும் பெரும் பணமும் ஆடம்பர வாழ்க்கையும் தரும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதை மற்ற ஜாதகங்கள்லாம் ஆய்வு பண்ணி நீங்கள் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எதனால் இந்த விதி உங்களுக்கு பொருந்ததா, உங்களுக்கு விதி இந்த ஜாதகத்துக்கு பொருந்ததா அப்படின்னு நீங்களே பார்க்கலாம். ஆக இந்த ஜாதகத்துக்கு இந்த பெரும் பணம் வரக்கூடிய வழி சொல்லியாச்சு. ஐயா எங்கள் ஜாதகத்தில் அது மாதிரி இல்லை, இது மாதிரி புஷ்கராமத்தில் இல்லை, ரெண்டு பதினொன்றும் சேரலை, இது மாதிரி இல்லை, அப்போ நாங்களாம் கோடீஸ்வரன் ஆகக்கூடாதா, எங்களுக்கெல்லாம் பணம் கிடைக்காதா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கோச்சாரம். கோச்சாரத்தில் நீங்கள் பார்த்தீங்களா பணம் வரக்கூடிய வழி உங்களுக்கு தெரியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி, நீங்கள் எந்த லக்கணத்தில் வேணால் பிறந்துருங்க, உங்கள் லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி கேந்திரம் ஏறி பதினொன்றாம் அதிபதி பார்த்தால் அன்னைக்கு உங்களுக்கு பணம் வரும். புரியுதுங்களா? உங்கள் லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி கேந்திரம் ஏறி புஷ்கரநாமத்தில் நிற்க பதினொன்றாம் அதிபதியை பார்த்தால் சேர்ந்தால் அன்னைக்கு இன்னைக்கு ஒரு தொழில் தொடங்கினாலும் அன்னைக்கு ஒரு சுபகாரியம் ஆரம்பித்தாலும் மிகுந்த வெற்றியை கொடுக்கும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஒரு தனுசு லக்கணம்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் அதிபதி சனியா, இப்போ நாலாம் இடத்துல போயிட்டு இருக்குதா, கேந்திரத்தில் பூரட்டாதி நாலில் இருக்குதா, புஷ்கரநாம்சம். அப்போ தனுசு லக்கணத்துக்கு பதினொன்று கூடையும் சுக்கரனா, சுக்கரனை பார்க்கணும். எப்போ பார்க்கும்? இப்போ சிம்மத்தில் இருக்குது. அப்போ கன்னிக்கு வரும். உத்தரம் உத்தரம் நாலுக்கு வரும்போது, இப்போ உத்தரம் ஒன்று இருக்குது, ரெண்டு மூணு நாலுக்கு வரும்போது புஷ்கராம்சமா. அப்போ சனியும் சுக்கரனும் பார்க்குமா? அது பதினேழு பத்தில் வரும். இந்த மாதத்தில் பதினேழு பத்தில் வரும். அந்த நாளில் இந்த தனுசு லக்கணக்காரர்கள் ஒரு சுபகாரியம் ஆரம்பித்தாலும் அல்லது ஒருத்தருக்கு பணம் கொடுத்தாலும் பணம் வாங்கினாலும் எந்த ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பித்தாலும் அன்னைக்கு செய்யக்கூடிய முயற்சி மிகுந்த வெற்றி கொடுக்கும். கோடீஸ்வரர் ஆவாங்கன்னு சொல்லலை, அது அது கர்ம வினை பொறுத்து. நான் ஆயிரம் ஆயிரமாக சம்பாதிக்கிறேன்னா அவனுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் கிடைக்கும். நான் லட்சக்கணக்கில் ரொட்டேஷன் பண்ணுறேன்னா பல லட்சம் கிடைக்கும். நான் கோடிக்கணக்கில் உருண்டுட்டு இருக்கிறேன்னா பல கோடி கிடைக்கும். மல்டிப்ளை பண்ணி கொடுக்கும். இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்களாக்க ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆக நம்மளுக்கு புஷ்கராமத்தில் சனியும் இருக்குது, சுக்கரனும் வருது. அப்போ நேராக பார்க்கும். அப்போ அந்த நாளில் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். இதே மாதிரி கும்பலக்கணத்துக்கு எடுத்துக்கங்க, ரெண்டு பதினொன்று கூட குரு அஞ்சாம் இடத்துல இருக்குது இல்லைங்க, கும்பலக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்குது. அப்போ அது வந்து புஷ்கராமத்தில் இருக்குது. ஆனால் அதுக்கு பதினொன்றாம் அதிபதி பார்க்கணும், அவரே தான் பதினொன்றாம் அதிபதி. அப்போ அஞ்சாம் அதிபதி தொடர்பு இருக்குது. அப்போ கடகத்துக்கு வரும்போது அதனுடைய பலன் நாம் எதிர்பார்க்கலாம். ஆக இது மாதிரி கோச்சார் ரீதியில் பார்த்தீங்களாலும் கூட உங்கள் லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டால் அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மிகுந்த வெற்றி அடையும் என்பதை இதை இதன் மூலியமாக சொல்லி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.